அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செகண்ட் ஸ்டேஜ் நெக் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். இதில் நெக்கை வந்து இப்போ நான் வந்து வச்சிருக்கிற மாதிரி நெத்தியில் கையை வச்சு ப்ரெஸ் பண்ணணும். கழுத்தையும் மூவ் பண்ணணும், கையையும் வந்து ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் திரும்பி அடுத்த ஒரு 10 செகண்ட்ஸ். ஸோ இது மாதிரி வந்து ஒவ்வொரு எக்ஸசைஸையும் ஒரு 10ல இருந்து 15 தடவையாவது நம்ம வந்து பண்ணணும். அப்படின்னா தான் மசில் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து தலைக்கு பின்புறம் இருக்க தசைக்கு நம்ம இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணுறோம். தலைக்கு பின்புறம் கையை இரண்டு கையும் கோர்த்துக்கிட்டு இதே மாதிரி 10ல இருந்து ஒரு 10 செகண்ட் நம்ம இதே மாதிரி நம்ம வந்து வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இடது பக்கம் காதுக்கு மேலே இந்த மாதிரி கையை வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற நெக் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் ரைட் சைடு கையை இதே மாதிரி காதுக்கு மேல் பக்கம் வந்து வச்சு ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு 10 செகண்ட் வைங்க. 10லேருந்து 15 தடவை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து தலையை வந்து இடது பக்கம் வலது பக்கம் திருப்புற எக்ஸசைஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் இடது பக்கம் பண்ணுறோம். ஒரு 10 செகண்ட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வலது பக்கம் ஒரு 10 செகண்ட். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து ஒரு 10ல இருந்து 15 தடவை தினமும் பண்ணணும். காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதோட full video link வந்து இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங் ஒரு வீடியோ. Thank you very much.